Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி பூமி பூஜைக்கு கல் எல்லாமே எடுத்து வச்சுட்ருப்பாங்க. கார்த்திக் தூரமாக நின்று பார்த்துட்ருப்பாங்க. அந்த இடத்துக்கு அருண், ஆனந்த் எல்லாருமே வந்து கார் எடுத்துகிட்டு வருவாங்க. கார்த்திகை பார்த்துட்டு ஒரு முக்கியமான மீட்டிங்காக நீ வரணும்டா அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், அதுக்காக இங்கே தான் வருவீங்களா, அந்த அம்மா வேற பார்த்துட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே ஈஸ்வரி யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லை மேடம், லண்டனுக்கு போகிறதுக்கு வழி தெரியலன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே போயிடுங்க அப்படின்னு வந்து ஆனந்த் கிட்டேயே சொல்லுவாங்க. ஆனந்த் கார்த்திக் கிட்ட நான் கோவிலாண்ட வெயிட் பண்ணுறேன் வா அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கோவிலாண்ட போவாங்க. இங்கே எதுக்காகடா இப்போ வந்தீங்க, மீட்டிங்லாம் நீங்களே பார்த்துக்க மாட்டீங்களான்னு கேட்கும்போது அதுக்கு ஆனந்த், இல்லைடா இது ஜூம் மீட்டிங், நீ தான் அட்டன் பண்ணணும், இந்தா இந்த கோட்டை போட்டு அட்டன் பண்ணுன்னு சொல்லுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கோட் போட்டு காரில் உட்காந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா ஈஸ்வரி கிளம்பி வருவாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் மேடம் எங்களுக்கு டொனேஷன் தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரியும் தரேன்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட மக்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு ஈஸ்வரி மேடம் வாழ்க வாழ்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி எங்கே தான் போனா, இப்போ இங்கே தானே நிற்க சொன்னோன்னு சொல்லிட்டு கார்த்திகை தேடிட்டு வருவாங்க. அங்கே தூரமாக கார் இருக்கிறதையும் பார்த்துட்டு அங்கேயும் போய் பார்ப்பாங்க. அதுக்குள்ளேயும் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வர்றதை பார்த்துட்டு அவங்க அங்கேருந்து இறங்கிடுவாங்க. ஈஸ்வரியும் காணும்னு சொல்லிட்டு அவங்க காராண்ட போய் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கள் கார்த்திக் வந்துட்டு, டேய் அந்த அம்மா வர வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நான் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜாவை பார்த்துட்டு நீ ரொம்ப அழகா இருக்கியே இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படியே அம்மா அப்படின்னு ராஜாவும் கேட்டதுக்கப்புறம் சரி நான் உன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் கொடுக்க சொல்லி அந்த ஃபோட்டோவும் எடுத்துப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஆனந்த் வந்து எதுக்காக இப்போ இவனை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்வாங்க. அதை கேட்ட அருண் வந்து, கார்த்திக் எதனா ஒரு விஷயம் பண்ணுறான்னா அதில் கண்டிப்பாக முக்கியமான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அதுக்காக தான், சரி நம்ம இதை அப்புறமா கேட்டுக்கலாம் அப்படின்வாங்க. இங்கே ராஜாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிட்டு அவர் பாட்டுன்னு வேற வழியில் போவாங்க. கார்த்திக் வந்து, டேய் எங்கடா போகிற, கார் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ராஜா வந்து, நீ வேற என்ன அழகா இருக்குன்னு சொல்லிட்டியா, எனக்கு ஒன்றுமே புரியல மாப்பிள்ள, சரி வந்த வேலை முடிஞ்சது நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு மூணு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கார்த்திக் நேராக காரில் போய் ஏறி உட்காந்துப்பாங்க. சாமுண்டீஸ்வரியும் எதுவுமே பேசாமல் காரில் ஏறி உட்காந்துப்பாங்க. போகும்போது கார்த்திக்கிட்ட எங்கே போன நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் எங்கேயுமே போகல மேடம், அங்கே தான் இருந்தேன் அப்படின்வாங்க. ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லி எங்கே போன அப்படின்வாங்க. மேடம் நீங்கள் எத்தனை வாட்டி எனக்கு திருப்பி திருப்பி கேட்டாலும் பதில் ஒன்று தான், நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்வாங்க. உடனே ஈஸ்வரி வந்து காரை நிறுத்த சொல்லிட்டு கீழே இறங்க சொல்லி கார்த்திகை கன் எடுத்து நேராக பாயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ உண்மையை சொல்லி எங்கே நீ இருந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. மேடம் நான் வந்து இந்த கன்னுக்காகலாம் பயப்பட மாட்டேன், உண்மை எதுவோ அதை தான் நான் சொல்ல முடியும், நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னை தேவையில்லாமல் ஷூட் பண்ண வச்சிடாத, மரியாதையை உண்மையை சொல்லுன்னு கேட்கும்போது உடனே கார்த்திக் அங்கே பாருங்க மேடம் சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணிவிட்டு அந்த கன்னை வாங்கிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு அவர் பாயிண்ட் பண்ணுவாங்க. மேடம் இப்போ இந்த கன்னால் நான் உங்களை ஷூட் பண்ண என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஈஸ்வரி வந்துட்டு நான்லாம் அதிகாரம் பண்ணுறவன், யாருக்கும் பயப்படலாம் மாட்டேன் அப்படின்வாங்க. உடனே கார்த்திக் இந்தாங்க கன்னுன்னு கொடுத்துட்டு நானும் யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டேன் மேடம், அதுவும் இல்லாமல் என்னோடய வேலை என்னவோ அதை தான் என்னால் பார்க்க முடியும், நீங்கள் வேணால் கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, ஏன்னா நான் உங்ககிட்ட வேலைக்கு வரேன்னு சொல்ல, நீங்கள் தான் என்னை வேலைக்கு கூப்பிட்டீங்க, இப்போ வந்துட்டு என்னை அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போவாங்க. கார்த்திக் வந்து மேடம் சேதுபதியோட பேரனோட ஃபோட்டோ உங்களுக்கு வேணுமா வேணாவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி பின்னாடியே காரை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு போயிட்டு ஈஸ்வரியை ட்ராப் பண்ணுவாங்க. அவங்க ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டு இவனை பார்த்தா அந்த மாதிரி இல்லவே இல்லையே இவனா அப்படின்னு வந்து ஃபோட்டோ பார்த்துட்டே உள்ளே போயிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு என்ன இது அம்மாவே கார் கதவை ஓப்பன் பண்ணிட்டு வராங்க, நான் அத்தனை தடவை சொல்லியும் கேட்கவே இல்லையே இவரு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி சேரில் உட்காந்துட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து எல்லாருக்கிட்டையும் காட்டுவாங்க, யாருன்னு தெரியுதா அப்படின்னு. யாருமே தெரியலன்னு சொன்ன உடனே இதுதான் அந்த சேதுபதி கிழவனோட பேரனா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மயில் வாகனம் வந்து என்ன மாமா சொல்கிறாங்க, இவரை பார்த்தா ஒன்றும் அந்த மாதிரிலாம் தெரியவே இல்லையே அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க மாமாவும் ஆமாண்டா மாப்பிள்ள எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லை, அவன் வந்து பூட்டை உடைக்கிற மாதிரி இருக்கான், ஆனால் கோவில் பூட்டை உடைக்கிற மாதிரிலாம் தெரியவே இல்லையே, ஏன்னா எங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு கெத்துலாம் இருக்குது மாப்பிள்ள, ஆனால் இதில் தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு இவன் மட்டும் உங்களை தேடி இங்கே வரட்டும், அவனுக்கு என் கையால் தான் உயிர் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ரேவதி மட்டும் மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, நீங்கள் சேதுபதி தாத்தாவோட பேரனை கண்டுபிடிச்சி கொடுக்காதீங்க, ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் பாவத்துக்கு ஆளாகிடுவீங்க, எங்கள் அம்மா அவங்கள கொன்னாலும் கொன்னுடுவாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணும்போது கார்த்திக் சாவியை கொடுப்பாங்க. உடனே ரேவதி கார்த்திகை பார்த்து உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுற, அவங்கள கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டாம் அம்மா கிட்ட சொன்னல, இப்போ இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, உனக்கெல்லாம் பழி பாவத்துக்கு கொஞ்சம் கூட அஞ்ச மாட்டியா, உன்னால என்ன சொல்கிறதுன்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.